சீன நிறுவனத்தின் கோரிக்கையை நிராகரித்த இலங்கையின் அரச நிறுவனம். பிள்ளையானால் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து பல முக்கிய தகவல்கள் அம்பலம். சர்ச்சைக்குள்ளாகும் அனுர அரசு. நாடாளுமன்றத்தில் அடாவடித்தனம் செய்யும் அமைச்சர். அமெரிக்க உயரதிகாரிகளை சந்திக்க உள்ள இலங்கை குழு. இலங்கைக்கு அதிர்ச்சி கொடுத்த அமெரிக்கா. வரியில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு. ஐக்கிய நாடுகளின் உறுப்புரிமை கட்டணத்தை முழுமையாக செலுத்திய இலங்கை. ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு எதிராக இரண்டாவது முறைப்பாடு. பாகிஸ்தான் கடற்படையுடனான போர் பயிற்சி. பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். 15 ஆண்டுகளுக்கு முன்னர் திறக்கப்பட்ட தெற்கு அதிவேக வீதியின் கொட்டாவ தொடங்குட பகுதியில் நிர்மாணிப்பதற்கு சீன ஹார்பர் இன்ஜினியரிங் கோஆபரேஷனுக்கு பில்லியன் கணக்கான ரூபாய் நிலுவை செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வீதி அபிவிருத்தி அதிகார சபை நிராகரித்துள்ளது. 2021 திறக்கப்பட்ட 35 கிலோமீட்டர் நீளமான இந்த வீதி பகுதிக்கு செலுத்தப்படாத பணம் என்று வலியுறுத்தி 7.91 பில்லியனுக்கான கோரிக்கை கடிதத்தை சீன நிறுவனம் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு அனுப்பியுள்ளது. அத்துடன் பணம் செலுத்துவதற்கான காலக்கெடு 2025 மார்ச் 31ஆம் தேதி வரை வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நிலுவைத் தொகை எதுவும் இல்லை என்ற அடிப்படையில் கோரிக்கையை நிராகரித்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் இயக்குநர் குறித்த சீன நிறுவனத்துக்கு பதில் அனுப்பியுள்ளார். அதே நேரம் இந்த நீடித்த சர்ச்சை குறித்து அதிகார சபை இப்போது தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்து குற்றவியல் விசாரணைக்கு அழைப்பு விடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த சீன நிறுவனம் நிலையான ஒப்பந்த நிர்வாக நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்ற அடிப்படையில் இந்த நிலுவை நிராகரிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மூலம் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான பல முக்கிய உண்மைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இதனை உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தரை கடத்திய சம்பவத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். இதன்போது 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு அவர் மீது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதற்கமைய ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான பல சாட்சியங்கள் குற்றப்புலனாய்வு துறையிடம் ஏராளமான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. அவற்றில் குறிப்பாக ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானின் தொடர்பு குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குற்றப்புலனாய்வு துறை தெரிவித்துள்ளது. இதன்படி ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்து மேலும் பல சாட்சியங்கள் எதிர்காலத்தில் குற்றப்புலனாய்வு துறையின் முன் சாட்சியம் அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 21ஆம் தேதி ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் 6வது ஆண்டு நிறைவுக்கு முன்னர் தாக்குதலுக்கான காரணமானவர்கள் குறித்து கண்டறியப்படும் என தற்போதைய அரசாங்கம் தெரிவித்தது. அந்த வகையில் விசாரணைக்கு மத்தியில் பல்வேறு தகவல்கள் வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசாங்கத்தில் உள்ள சிரேஷ்ட அமைச்சர் ஒருவருக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளது.
நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகளை மீறி தமது செயற்பாடுகளை தடுக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். எதிர்க்கட்சியினருக்கு அநீதியாக அமைச்சர் செயற்படுவதாகவும் வகுப்பின் மோனிட்டராக தன்னை நினைத்துக் கொள்வதாகவும் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். எதிர்க்கட்சியின் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான தயாஸ்ரீ ஜெயசேகர, ஹர்ஷ டி சில்வா, சாணக்கியன் ராசமாணிக்கம் மற்றும் பலர் இந்த முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். அண்மையில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற சர்வகட்சி கூட்டத்தின் முடிவில் இந்த விடயம் குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த அதிக இறக்குமதி வரி தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இலங்கை குழு அமெரிக்க வர்த்தகத்துறை தலைவர் ஜெமிஷன் கிரீஸை சந்திக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பு எதிர்வரும் 22ஆம் தேதி அமெரிக்காவில் இடம்பெற உள்ளதாக கூறப்படுகின்றது. வெளியுறவு அமைச்சகம், வர்த்தக அமைச்சகம் மற்றும் நிதி அமைச்சகத்தின் அதிகாரிகள் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளதாக தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ கூறியுள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்கா பல நாடுகள் மீது கடுமையான வரிகளை அறிவித்தது. இதன்படி இலங்கைக்கு 44% வரி விதிக்கப்பட்டது. பின்னர் அந்த கட்டணத்துக்கு 90 நாள் சலுகை காலம் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இலங்கை அரசாங்கம் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த முனைப்பை மேற்கொண்டுள்ளது. எனினும் பேச்சுவார்த்தை மேசையில் அதிக வரி விதிப்பை தவிர வேறு என்ன விடயங்கள் விவாதிக்கப்படும் என்று தெளிவாக தெரியவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கை மீது விதித்த இறக்குமதி வரியை நடைமுறைப்படுத்த காலப்பகுதி 3 மாதங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருட்களுக்காக இறக்குமதி வரியாக 44% விதிப்பதாக தெரிவிக்கப்பட்டாலும் அது 54% என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்த 10% அடிப்படை வரிக்கு கூடுதலாக இந்த புதிய வரி விகிதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்த வரி விகிதம் 54% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உயர் வரி விகிதம் நாட்டின் பல ஏற்றுமதி துறைகளுக்கு, குறிப்பாக ஆடை தொழில் துறைக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். இவ்வாறான நிலையில் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கை அதிலிருந்து மீண்டு வரும் வகையில் வரி நிவாரணம் அளிக்குமாறு இலங்கை அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து கலந்துரையாடல் மேற்கொள்ள இலங்கை தூதுக்குழு ஒன்று நாளைய தினம் அமெரிக்கா நோக்கி பயணமாக உள்ளது. இதில் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உட்பட பல துறைசார் நிபுணர்கள் கலந்து கொண்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை கட்டண நிலுவைத் தொகையை முழுமையாக செலுத்தியுள்ளதற்காக இலங்கைக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகளின் வழக்கமான பாதீட்டுக்கு முழுமையான பணம் செலுத்துவதற்காக கொழும்பில் உள்ள எங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம் என்று ஐக்கிய நாடுகளின் பேச்சாளர் ஸ்டெபானி தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் இந்த கொடுப்பனவு 2025ஆம் ஆண்டில் முழுமையாக பணம் செலுத்தப்பட்ட உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கையை 93ஆக உயர்த்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மொத்தமாக உள்ள 193 உறுப்பு நாடுகளில் 93 நாடுகள் மாத்திரமே 2025ஆம் ஆண்டுக்கான தமது உறுப்புரிமை கட்டணத்தை முழுமையாக செலுத்தியுள்ளது. வளரும் நாடாக இலங்கையின் மதிப்பிடப்பட்ட பங்களிப்பு 1.3 மில்லியன் டாலர்களாகும். இதேவேளை உறுப்பு நாடுகள் பணம் செலுத்தாததால் ஏற்பட்ட பண நெருக்கடியை எதிர்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை தற்போது சிக்கன நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா ஐக்கிய நாடுகளின் பாதீட்டில் இன்னமும் 1.5 பில்லியன் டாலர்களை செலுத்த வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 மார்ச் 29ஆம் திகதி திசமகாராமையிலும் மார்ச் 31ஆம் திகதி புத்தளத்திலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றிய உரையில் CMEV என்ற தேர்தல் வன்முறை கண்காணிப்பு மையத்தை மேற்கோள் காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் ஏப்ரல் 10ஆம் திகதி கண்டியிலும், ஏப்ரல் 11ஆம் திகதி அக்கரைப்பற்றிலும் மற்றும் சம்மாந்துறையிலும், ஏப்ரல் 12ஆம் திகதி கந்தலாய் மற்றும் மட்டக்களப்பிலும், ஏப்ரல் 17ஆம் திகதி மன்னாரில் ஆற்றிய உரைகளிலும் இந்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அனைத்து தேர்தல் பேரணிகளிலும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளூர் சபை இல்லாவிட்டால் அத்தகைய சபைகளின் நிதி கோரிக்கைகள் தாமதமாகும் அல்லது நிறைவேற்றப்படாமல் போகும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருந்தார். இந்த உரைகள் அனைத்திலும் அரசாங்கம் மற்றும் கட்சிகளின் பிரதிநிதிகளை நம்பாததால் நிதியுதவியை உறுதி செய்ய முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் உள்ளூர் அதிகார சபை தேர்தல் கட்டளை சட்டத்தின்படி கடுமையான மற்றும் தெளிவான மீறலாக இது கருதுவதாக தேர்தல் வன்முறை கண்காணிப்பு மையத்தின் தலைமை நடவடிக்கை அதிகாரி அர்ஜுன பராக்கிரம கூறியுள்ளார். ஜனாதிபதியின் இந்த கருத்துக்கள் காரணமாக தாம் இரண்டாவது முறையாகவும் முறைப்பாடு சமர்ப்பித்துள்ளதாக பராக்கிரம குறிப்பிட்டுள்ளார். இந்த மீறல்கள் சுதந்திரமான மற்றும் நியாயமான உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதை எதிர்மறையாக பாதிக்கும். எனவே தேர்தல் பிரச்சார காலங்களில் இதுபோன்ற மீறல்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க தேர்தல் ஆணையகம் தலையிட்டு தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை உறுதி செய்யும் என்று தாம் நம்புவதாக அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் இந்த முறைப்பாடுகள் தொடர்பில் ஏப்ரல் 21ஆம் தேதியன்று நடைபெறும் தமது ஆணையகத்தின் பொதுக்கூட்டத்தில் உரிய தீர்மானம் எடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் வேட்புமனுக்கள் தொடர்பான சட்ட சிக்கல்கள் காரணமாக ஜனாதிபதிக்கு எதிரான இந்த முறைப்பாடுகளை ஜனாதிபதியின் செயலகத்துக்கு அனுப்புவதில் குறிப்பிட்ட முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்வதிலும் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் கடற்படையுடனான போர் பயிற்சி கைவிடப்பட்டதாக வெளியாகும் தகவல்களில் எதுவித உண்மையும் இல்லை என்று பாதுகாப்பு அமைச்சு மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்திய அழுத்தம் காரணமாக இலங்கையில் நடைபெற இருந்த பாகிஸ்தான் கடற்படையினுடனான போர் பயிற்சி ஒன்றை கைவிட்டுள்ளதாக நேற்றைய தினம் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் பாகிஸ்தானின் போர்க்கப்பல் இலங்கையின் திருகோணமலை துறைமுகத்துக்கு வருகை தந்து இரு நாட்டு கடற்படையினரும் போர் பயிற்சிகளை மேற்கொண்ட பின்னர் கடந்த மார்ச் 6ஆம் தேதி இங்கிருந்து புறப்பட்டு சென்றுவிட்டதாக பாதுகாப்பு அமைச்சு விளக்கம் அளித்துள்ளது. எனவே போர் பயிற்சிகள் கைவிடப்பட்டதாக வெளியாகியுள்ள தகவல்களில் எதுவித உண்மையும் இல்லை என்று பாதுகாப்பு அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது.